Makara ராசியில் பிறந்த நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் உருவாகி இருக்கக்கூடிய குரு சண்டால யோகத்தால் உங்களுடைய குடும்பத்தில் இது நடந்தே தீரும். செதுக்கப்படும் குடும்பம், குடும்பத்தில் அதிரடியான மாற்றம், பணமா பாசமா, வேலையா வீடா முடிவெடுக்க வேண்டிய தருணம் இது. உங்களுடைய குடும்ப ரீதியான பல மாற்றங்கள், அதிரடியான மாற்றங்கள் நடக்கப் போகிறது. என்னன்றத விரிவா விளக்கமா இன்றைய பதிவுல பார்த்துருவோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே rahu kethu peyarchi பலன்கள் மற்றும் guru peyarchi பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மகர ராசியில் பிறந்த நண்பர்களே, மகர ராசிக்கு ஏழரை சனி முடிந்த ஒரு வருடம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம். படுத்து கிடந்தவங்க எழுந்து நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம், நிம்மதியும் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த ஏழரை சனியெல்லாம் முடிஞ்ச ஒரு காலகட்டம்னா அது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. வாழ்க்கையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை உங்களால் மறக்க முடியாது. அப்படிப்பட்ட வருடமாக இருக்க போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இதுல மேலும் rahu kethu peyarchi, guru peyarchi என அனைத்து பெயர்ச்சிகளும் இந்த வருஷத்துல நடந்துச்சு. rahu பகவான் உங்களுடைய மகரத்திற்கு இரண்டாம் வீடான கும்பத்துல வந்து அமர்ந்தார். எந்த வருடமும் நிகழாத ஒரு நிகழ்வு இந்த வருடத்துல நடந்திருக்குது. குரு சண்டால யோகம் உருவாகி இருக்கு. குரு சண்டால யோகம்னா என்னங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அசுர கிரகம்னு சொல்லக்கூடிய rahu பகவானும் முழு சுபர் நல்லது செய்யக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது குரு பகவான். இந்த ரெண்டு கிரகமும் ஒரே ராசியில இணைந்திருந்தால் அது குரு சண்டால யோகத்தை ஏற்படுத்தும். அதே போல் ராகுவை குரு பார்த்தாலும் குரு சண்டால யோகம் உருவாகும். சரி, இந்த குரு சண்டால யோகத்தினால என்ன நடக்கும்னா திடீர் மாற்றம், விபரீத அதிர்ஷ்டம் சொல்லும். அதாவது குரு பகவான் நல்லதை போதிக்கக்கூடியவர், நல்ல வழியில நேர்மையான வழியில பணத்தையும் பாசத்தையும் உறவையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். ஆனா rahu அப்படி கிடையாது. உனக்கு தேவை பணம், உனக்கு தேவை உறவு, அது நல்ல வழி கெட்ட வழி எந்த பாரபட்சம் பார்க்காம லௌகிக வாழ்க்கைன்னு சொல்லக்கூடிய இல்லற வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான சுகபோகங்களையும் நேரடியாக மறைமுகமாக நல்ல வழியில கெட்ட வழியில என பாரபட்சம் பார்க்காம கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் இந்த rahu பகவான். சோ அந்த ரெண்டு கிரகம் சேர்க்கை தொடர்பு ஏற்பட்டா அது குரு சண்டால யோகம். அப்போ விபரீத தன மாற்றம் கண்டிப்பா ஏற்படும் எல்லா ராசியினருக்கும். அதுல உங்களுடைய மகரத்திற்கு இரண்டாம் வீடான கும்பத்தில் இந்த நிகழ்வு உருவாகி இருக்குது. சோ ரெண்டாம் வீட்டுல குரு சண்டால யோகம் உருவாகி இருக்குது. ஏன்னா இரண்டில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பகவான் உங்களுடைய மகரத்திற்கு ஆறாம் வீடுன்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியிலிருந்து ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். சரிங்களா? சோ இப்போ பலன் எப்படி இருக்கும்? முதல்ல இந்த இரண்டாம் வீடு குடும்பஸ்தானங்க, தனம் வாக்குஸ்தானம் சொல்லுவோம். ஒரு மனிதன் கஷ்டப்படுவது குடும்ப உறவுகளுக்காகத்தான். அதே கஷ்டம் குடும்ப உறவுகளால்தான் அவனுக்கும் இருக்கும். சரிங்களா? அப்படிப்பட்ட குடும்பஸ்தானம் என்பது இரண்டாம் வீடு. அதில் இரண்டில் rahu, இன்னொரு பக்கம் எட்டில் ketu. சோ எட்டில் ketu இருப்பது நல்லதுதான், ஆனா இரண்டில் rahu இருப்பது குடும்ப ரீதியா நாம் அதிரடி மாற்றங்களை ஏற்படுத்தும். இதுல இப்போ ஆறுல வேற guru இருந்து அவர் பார்க்கிறார். அப்போ guru சண்டால யோக அமைப்பால் குடும்ப உறவுகளுடைய மாற்றங்கள் ஏற்பட போகுது. உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய துரோகிகள், எதிரிகள், அவங்க எவ்வளவு உங்களுக்கு நெருக்கமா இருந்தாலும் சரி தூக்கி எறிய போறீங்க, அவங்கள விட்டு விலக போறீங்க. அதனால உங்களுக்கு நிம்மதி கிடைக்க போகுது. இது நாள் வரையில் பொறுத்து பொறுத்து போய் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து பல காரியத்தை இழந்து தேவையில்லாத மன அழுத்தத்துக்கு ஆளாகி தேவையில்லாத கடன் பிரச்சனைக்கு ஆளாகி கஷ்டப்பட்டிருப்பீங்க. சோ அப்படிப்பட்ட அந்த தேவையில்லாத துரோகிகளாக இருக்கக்கூடிய உறவுகள், எதிரிகளாக இருக்கக்கூடிய உறவுகளை தூக்கி எறிஞ்சு அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு நீங்க முன்னேறி போவீங்க. இது முதல்ல உங்களுக்கு. ரெண்டாவது, புதிய உறவு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா ராகுவான் எதையுமே விரித்து பண்ணி கொடுக்கக்கூடிய கிரகம், விரிவாக்கம் பண்ணி கொடுக்கக்கூடிய கிரகம். அப்படி மகர ராசிக்காரங்களுக்கு புதிய உறவுகள் கிடைக்கும். அதே போல குருவான் பார்வை இருக்கிறதுனால புத்திர பாக்கியம் கிடைக்கும், Kulanthai bakiyam கிடைக்கும். தொங்கல்ல ஒரு பிரச்சனையில வாழ்க்கை இனி இருக்குமா இருக்காதா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியாக இருக்குது குழந்தை பாக்கியத்துக்காக. குழந்தை இல்லைன்னா நம்ம வாழ்க்கை என்ன ஆகும் அப்படின்ற அந்த கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய அந்த குடும்ப வாழ்க்கையில் குழந்தை பாக்கியத்தை குறி கொடுத்து உங்களுடைய வாழ்க்கை நிரந்தரமாக்க போகுது, குடும்பத்தை சீரமைக்க போகுது. சரிங்களா? சோ இதற்கு அடுத்தபடியா குடும்பத்தினுடைய சொத்து பத்துகள், சொத்து தகராறு உருவாக போகுது, சொத்து பிரச்சனை ஏற்பட போகுது, பாகப்பிரிவினைக்குண்டான பேச்சுவார்த்தை ஆரம்பிக்க போகுது. இந்த இடத்துல பணமா பாசமா உங்களுடைய எண்ணப்படி நீங்க நினைப்பீங்க பாசம்தான் பெருசுன்னு. அப்படி மற்றவர்களும் உங்களுடைய உறவுகளும் நினைக்கணும் இல்லையா? சோ அப்படி நினைக்கலைன்னா அங்க பிரிவு தான் நடக்கும். சோ அப்படி நடக்கக்கூடிய காலகட்டம் இதுவாக இருக்க போகுது. ஏன்னா ஆறில் guru, எதிரியினுடைய வீட்டுல guru. சோ நல்லவன் கூட கெட்டவனாக மாறக்கூடிய தருணம் உங்களுடைய உறவுகள். காரணம் இந்த பணம், சொத்து, தங்க நகை. சோ இதற்காக ஒரு பிரச்சனை ஏறும். தங்க நகைக்காக சில உறவுகளை பிரிவதற்கும் சொத்துக்களுக்காக சில பிறவுகளை உறவுகளை பிரிவதற்கும் வாய்ப்பு அதிகம். ஆனா உங்களுக்குரிய பங்கு, உங்களுக்குரிய ஷேரு உங்களுக்கு வந்தே தீரும். அதுல இருந்த மாற்று கருத்து. சில உறவுகள் உங்களை விட்டு விலகி செல்வாங்க. காரணம் நீங்கள் வாங்கியிருக்கக்கூடிய கடன். கடன் பிரச்சனையால சில உறவுகள் விட்டு செல்வாங்க. ஆனா கவலைப்படாதீங்க, உங்களுக்கு கண்டிப்பா மிகப்பெரிய அளவு பண லாபத்தை கொடுக்க போறார் guru பகவான், rahu பகவான். சிறிய ஒரு தொழில், வியாபாரம், ஒரு பொருளை கைமாத்தி விடுறது, அரசாங்கத்திலிருந்து ஒரு லோனு மற்றும் நல்லவர்களுடைய பழக்க வழக்கங்கள், அதுவும் மிகப்பெரிய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள், அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள் ஏற்படும். உங்களுக்கு கடன் பிரச்சனை சரியா போகும். நீங்க யாரெல்லாம் உங்களுக்கு உதவுவாங்க, இவங்க யாருக்கெல்லாம் நீங்க பல உதவிகள் செஞ்சிருப்பீங்க, அவங்க இந்த ஒரு காலகட்டத்தில் விலகி விடுவார்கள் உங்களுடைய கடன் பிரச்சனை, உங்களுடைய கஷ்ட காலத்திலிருந்து.
நீங்க சற்றும் எதிர்பார்க்காத புதிய நபர்கள், தெரியாத நபர்கள் மற்றும் நீங்க இவங்க பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க, அப்படிப்பட்ட நபர்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அப்போ பழைய உறவுகள் விலகி புதிய உறவுகள் நெருக்கமான முறையில் வருவார்கள். ஸோ அதுக்குண்டான காலகட்டமாக இது இருக்க போகுது. மேலும் இந்த குரு ராகு தொடர்பு ஏற்பட்டால் மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு அது இரண்டாம் வீட்டில் ஏற்பட்டால் குடும்பத்தில் ஒரு நபருக்கு அரசாங்க வேலை அல்லது அரசியல் தொடர்பு அல்லது திடீர் பிரயாணம், வெளிநாடு யோகம் அல்லது வேற மாநிலத்தில் போய் வேலை பார்க்கக்கூடிய வேலைக்குண்டான யோகம், வேலையில ஒரு பதவி உயர்வு போன்ற யோகங்கள் கண்டிப்பா ஏற்பட போகுது. அந்த உறவுகளுக்கு அல்லது உங்களுக்கு ஏற்படுவதன் மூலமாக குடும்பத்தில் கூடிய கடன் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை சமாளிச்சுக்க முடியும். அடுத்து குடும்ப உறவுகள் தவறான பழக்க வழக்கத்திற்கு அடிமையாவதற்கு வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் அதுல கவனத்தோட நீங்க இருந்துக்குங்க. திடீர் கல்யாணம், குடும்பத்தில் காதல் கல்யாணம் ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ அதுலயும் நீங்க கண்காணிச்சு வச்சுக்கிறது நல்லது. எப்படியாக இருந்தாலும் கல்யாணம்ன்ற ஒரு கடமை உங்களுக்கு முடியுங்க மகர ராசிக்காரங்களுக்கு. அதனால நீங்க கவலைப்படாம இருக்கலாம். ஸோ இந்த ஒரு நேரத்தில் வண்டி வாகன மாற்றங்கள், வீடு மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. வீட்டை விரிவாக்கம் பண்றது, ஆல்டர்னேட் பண்ணி புதுசாக வீடு எடுத்து கட்டுறது அல்லது மாடி எடுக்கிறது போன்ற விஷயங்கள் ஏற்படும். வீடு மாற்றத்துக்கு உண்டான யோக காலகட்டங்களும் இருக்கிறது. இதுல பல் சம்பந்தமான பிரச்சனை, கண் சம்பந்தமான பிரச்சனை உங்களுக்கு வரலாம். கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்குங்க. குடும்ப உறவுகளுக்கு முக்கியமான உறவுகள், நெருங்கிய உறவுகள் சொல்லலாம், அவங்களுக்கு சர்ஜரி, ஆபரேஷன் போன்ற மருத்துவ செலவுகள் வரலாம். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் தொழில் ரீதியா, உறவுகள் ரீதியா, சொத்துக்கள் ரீதியா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பங்கு, ஷேரு, பணம் போன்றவை கிடைக்கும். ஸோ அப்போ உங்களுக்கு பணமா பாசமா அப்படின்றத நீங்க முடிவெடுத்துக்குங்க. அதே போல் வேலையா வீடா, கண்டிப்பா சம்பள உயர்வு, பெரிய அளவு சம்பள உயர்வு அந்த வேலை விஷயத்தில் உங்களுக்கு ஏற்பட போகுது. என்ன ஒரு மைனஸ் பாயிண்ட்னா, உறவுகளையும் குடும்பத்தையும் விட்டு வெகு தொலைவில் பயணிக்க போறீங்க. ஆனா அதனால உங்களுக்கு பெயரும் புகழும் பணமும் கிடைக்கும். பெரிய கம்பெனியில வேலை பார்க்குறன்ற பெரிய ஒரு இமேஜ் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த தருணத்தில் கார், வண்டி வாகன மாற்றங்கள், வீடு மாற்றங்கள் இவை அனைத்தும் உங்களுக்கு கொடுக்கப்படும். கடன் கேட்காத இடத்துல கூட கடன் உதவி உங்களுக்கு கிடைக்கும். ஆனா பெரிய அளவு கடனை வாங்கி மாட்டிக்காதீங்க. பணங்காசு இல்லை அதனால வீடு பாதியில நிக்குது, பணங்காசு இல்லை அதனால வேலை தொழில் ஆரம்பிக்க முடியல, பணங்காசு இல்லை அதனால திருமணம் நடக்கல. இப்படி பணம் இல்லை என்றதுக்காக தடைப்பட்ட காரியங்கள் அந்த பணம் கிடைக்க போது ஃபைனான்ஸா கவர்மெண்ட் இருந்து ஒரு லோனா கண்டிப்பா கிடைக்கும், பண உதவிகள் கிடைக்கும். ஸோ அதன் மூலமா அந்த விஷயத்தை நீங்க கம்ப்ளீட் பண்ணி முடிப்பீங்க. ஆனா அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அளவுக்கு மீறிய கடன் வாங்கிக்காதீங்க கிடைக்குதுங்கிறதுக்காக. சரிங்களா? இதுல மட்டும் நீங்க தெளிவோடு இருந்துங்க, மற்றபடி பயப்படாம இருக்கலாம். மேலும் இந்த இரண்டில் ராகு இருந்து குருபவனுடைய பார்வை ஆறிலிருந்து ஏற்பட்டால் நிச்சயம் மகர ராசியில பிறந்தவங்களுக்கு கூட பிறந்த சகோதர சகோதரிகள் விஷயத்தில் ஒரு விடுதலை, ஒரு விமோச்சனம், ஒரு நிம்மதி, ஒரு பிரச்சனை தீர்வு நிச்சயம் நடக்கும். சரிங்களா? சரி, இது போக கண்டிப்பா இந்த மகர ராசியில பிறந்த உங்களுக்கு நீங்கள் குறிப்பிட்டு இந்த ஃபைனான்ஸு, பேங்க் சம்பந்தமான துறைகள் மற்றும் டீச்சிங் சம்பந்தமான துறைகள், மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட்டு, இதுலலாம் ஏதாவது ஒரு தொழிலில் ஒரு வேலையில நீங்க தொடர்புல இருக்கீங்கன்னா உங்களுக்கு அடிச்சது ஜாக்பாட்.
கண்டிப்பாக மார்க்கெட்டிங் வியாபாரம் அல்லது டீச்சிங் லைனு போன்றவற்றில் இருக்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய அளவு யோகம். சர்ஜரி டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபத்தை கொடுக்கும், எந்த மாற்று கருத்து, சரிங்களா? ஸோ ஆக மொத்தம் வியாபாரம் business ன்றது மகர ராசிக்காரங்களுக்கு பெரிய அளவு ஒரு லாபத்தை இந்த முறையில் கொடுக்கும், சரிங்களா? அதே போல ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கும் பெரிய அளவு நன்மைகளை உங்களுக்கு கொடுக்கும். குறுக்கு வழியில சில பண லாபத்தை கொடுக்க போகிறது. ஸோ அதனால தைரியமா நம்பி நீங்க அந்த ரிஸ்கை எடுக்கலாம், சரிங்களா? ஸோ ஆக மொத்தம் இந்த மகர ராசியில பிறந்த நீங்க இந்த rahu இரண்டில் guru ஆறு இப்படி இருக்கின்ற காலகட்டத்தில் வணங்க வேண்டிய தெய்வம் கண்டிப்பா ரங்கநாத பெருமாளை வணங்க வேண்டும். சர்பத்தின் மீது ஆதிசேஷன் மீது படுத்திருக்கக்கூடிய அந்த ரங்கநாத பெருமாளை வெள்ளிக்கிழமை என்று வணங்குவது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மை. ஸோ அந்த அளவுக்கு நன்மையை கொடுக்கும். குடும்ப ரீதியான மாற்றங்களை ஏற்றமாக உங்களுக்கு கொடுக்கும். சரி, எப்படியா இருந்தாலும் குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய தவறான உறவுகள் விலகுவார்கள், துரோகிகள் விலகுவார்கள். குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை கண்டிப்பான முறையில் மாறும், அதுல இருந்தா மாற்று கருத்தும் இல்லை. இப்படி கிடைக்கக்கூடிய அந்த பொன்னான வாய்ப்பை பயன்படுத்தினா மகர ராசிக்காரங்க உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து கண்ணீரும் கவலையும் கடனும் காணாமல் போகும். ஸோ அப்படி நீங்க உங்களால பண்ணிக்க முடியும். ஏன்னா பணம் வந்தா பத்தும் பறந்து போகும் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சூழலில் நீங்க வாய்ப்பு பயன்படுத்தி வாழ்க்கையை மாத்திக்கணும். ஸோ நல்ல நாம் இன்றைய மகர ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக் பண்ணும், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பிள்ளைக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.